செந்தில் பாலாஜி வழக்கில் செந்தில் பாலாஜிக்கே கைவிரித்த திமுகவின் தலைமை. எனக்கே விபூதியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம் நண்பர்களே, விபூதியை அடித்திருக்கிறார்கள் திமுகவினர். செந்தில் பாலாஜியின் வழக்கில் செந்தில் பாலாஜிக்கே தெரியாம என்னடா விபூதி அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் நமக்கு சில விதமான உண்மை நிலவரங்களும் உண்மை தகவல்களும் வந்து பாத்தீங்கன்னா கசிய விடப்பட்டு கொண்டு வருகிறது நண்பர்களே. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக நினைத்துக் கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி நினைத்தார் என்றால் திமுகவை நிறைய மாற்றங்கள் நடத்த முடியும். தெரியுமா உங்களுக்கு? 100% பெட் கட்டுறேன். செந்தில் பாலாஜி நினைச்சாரு அப்படின்னா தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினையே தூக்கி உள்ள வைக்கலாம். ப்ரோ என்ன டக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்காதீங்க, உண்மையை தான் சொல்றேன், ஓகேங்களா? செந்தில் பாலாஜி அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேடுகெட்ட ஒரு தலைவர் என்ற ஒரு நிலைமையை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி வைத்த காலங்கள் எல்லாம் ஒரு புறம் மலையேறி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவருடைய மனைவி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக கிராமங்கள்ல ஒரு சில வாசகங்கள் நிறைய வந்து பேசுவாங்க. அது என்ன மீனிங் சொல்ல வராங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் என்னுடைய கணவர் எனக்கு சிறந்தவர் அப்படின்றது தான் இங்க ரொம்ப ஹைலைட்டடா பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கை விரித்திருக்கிறதாம் நம்முடைய திமுகவின் தலைமை. அதற்கு காரணம் பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு புறம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பல்வேறு விதமான ஒரு ஒரு துறை சார்ந்த அமைச்சர்களும் எந்தெந்த துறையில ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ விதமான மினிஸ்டர்ஸ் என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கிறாங்கன்றது எல்லாமே எங்க அண்ணனுக்கு தெரியும்டா, எங்க அண்ணனை போய் நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஓவரா வந்து கொஞ்சம் கோப உணர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இருப்பதாகவும், விட்டா அவர் எல்லாத்தையுமே எல்லாருமே க்ளோஸ் பண்ணிட்டே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சில விதமான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் கை விரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் திமுகவின் தலைமைகள் நிறைய பேர் நிறைய விதமான அறிவிப்புகள் பண்ணிட்டு இருக்கிறது தான் தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து செந்தில் பாலாஜியுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் கைவிரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே திமுகவின் தலைமை வந்து மாறுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வேற வழியே இல்லை. நேரம் தங்களுக்கு நிச்சயமாக சாதகமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் ஆயின் நிச்சயமாக நிறைய விதமான மாற்றங்கள் என்பது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நன்றி.